பாப்பு குடும்ப உறவுகளே, நம்ம குடும்பம்னா வந்து நல்லது கெட்டது எல்லாமே அமைஞ்சது தான் குடும்பம். நல்லது சந்தோஷமாக இருக்கிறது எல்லாத்தையும் நான் வீடியோ எடுத்து போடுவேன். நம்மள ரெகுலராக ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே ஒன்று சர்ச்சு வீடியோஸ் இருக்கும், இல்லைன்னா நம்ம ஃபேமிலியில் நடக்கிற கல்யாணம் அது மாதிரி ஃபங்க்ஷன் அது மாதிரி அது மாதிரி இருக்கும். மற்றபடி டெய்லி நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரது அதை தான் போடுவேன். இன்றைக்கி வந்து இதை எதுக்காக பதிவு பண்ணுறேன்னா, இன்னும் பத்து வருஷம் கழித்து பார்க்கும் போதும் இந்த நினைவுகள், இந்த எங்கள் அத்தை எங்களை விட்டு போன நாள், அது எல்லாமே நமக்கு ஒரு மெமரிஸாக சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். உங்களுக்கு பார்க்க பிடிக்கலைன்னா தாராளமாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். நான் வந்து அதுக்காக மட்டும்தான் போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கிறிஸ்டின்ஸில் இறந்ததுக்கப்புறம் சர்ச்சில் வச்சு ஃபியூனல் சர்வீஸ் அடக்க ஆராதனை வந்து அவங்க ஆராதனை முறைமைகள்லாம் படிப்பாங்க. நானே இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ஆர்சி ரோமன் கத்தோலிக்க முறைமைப்படி ஒரு அடக்க ஆராதனை எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி தான் நானே பார்த்தேன். அவங்க எல்லாரும் வந்து வீட்டிலேருந்து அந்த பேண்டெல்லாம் வச்சு ஊர்வலமாக வந்தாங்க அத்தையை அந்த டெத்து எடுத்துக்கின்னு. நாங்கள் வந்து பைக்கில் குழந்தைங்க நடக்க மாட்டாங்க சொல்லிவிட்டு நான், ஷேரன், பிளஸ்ஸி, ஏஞ்சல் மூணு பேருமே நாலு பேருமே பைக்கில் வந்துட்டோம். அவங்க வரத்துக்கு முன்னாடி ஒவ்வொருத்தராக வந்துன்னு இருந்தாங்க. டான்ஸ்லாம் ஆடி எடுத்துன்னு வந்தாங்க. அதனால் ரொம்ப லேட் ஆகிடுச்சி. ஆர்சி சர்ச்சு வந்து நல்லா ரொம்ப யூனிக்காக ஒவ்வொன்றுக்கும் அவ்வளோ. இன்னும் மாடி மேலெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும். நிறைய இடம் இருக்குது. எப்படி தான் இந்த வந்து இந்த இன்ஜினியர்லாம் கட்டினாங்களோ, எவ்வளோ அழகாக. இதே மாதிரி சர்ச்சு வந்து ரோமில் இருக்காம். அதோட மாடல் தான் இங்கே கட்டணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நான் பா கேட்டிருக்கிறேன், சொல்ல கேட்டிருக்கிறேன். எங்கள் அத்தை ஃபேமிலி தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் அத்தைலாம் வந்து ஆர்சி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா ஏசவ ஏசோட ஏசப்பா ஃபோட்டோஸ் அதெல்லாம் தான் இருக்கும். ரொம்ப மரியம்மாவை ஹைலைட் பண்ணாமல் மரியம்மா சிலைகள் அது எல்லாமே இருந்தாலும் நான் வெளியிலேருந்து போன வீடியோவில் வெளியிலேருந்து ஒயிட் கலரில் செம்பருத்தி பறித்தேன். அதை தான் வந்து அந்த மாதா சிலைகளுக்கெல்லாம் வச்சுருந்தேன். எங்கள் அத்தைக்கு அத்தையோட நினைவு அஞ்சலி மாதிரி அவங்க வைக்கிற மாதிரி அவங்க வச்சேன் நான். அவங்க வந்து இந்த அவங்க ரூமில் இப்போ கூட நான் இன்றைக்கி கூட பார்த்தேன். அவங்க ரூமில் அவங்களுடைய பெட்ரூமில் நிறைய இந்த மணிங்க, அதுக்கப்புறம் எண்ணெய், அந்த அவங்க வந்து சே தேவையான விஷயங்கள் இது மாதிரி சின்ன சின்ன மாதாம்மா அதெல்லாம் வச்சுருந்தாங்க அவங்க ரூமில். அதனால் நானும் என்ன பண்ணேன், வெளியே இருந்து ஒரு மூணு பூ பறிச்சுன்னு வந்து சிலுவையாண்ட ஒன்று, இன்னொரு மாதாம்மா கிட்ட ஒன்று, இன்னொரு மாதாம்மா கிட்ட ஒன்று வந்து நான் வச்சுட்டு ப்ளஸ்ஸுக்கிட்டலாம் சொன்னேன், ஆயாக்கெலாம் ரொம்ப ஹாப்பியாகிடுவாங்க, சந்தோஷமாக இருக்கும் இதை பார்க்கும்போது அப்படின்னு சொன்னேன். இதுதான் என்னுடைய ஃபேவரட் பிளேஸ். இங்கே தான் வந்து நான் வீட்டில் இருக்கும் போது டைம் கிடைக்கும் போது இந்த ஜன்னல்லாம் திறந்துட்டா அவ்வளோ சூப்பராக காற்று வரும். நிறைய நாள் இங்கே அழுது என்னோடய கண்ணீர்லாம் இதில் நிறைய இருக்கும் இந்த இடத்துல, குறிப்பாக இந்த இடத்துல மட்டும். ஏன்னா வெளிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது. அதனால் அடக்கமாக இங்கே உட்காந்துக்கின்னு என் குறைகள் எல்லாம் சாமிக்கிட்ட நான் நிறைய நாள் சொல்லியிருக்கிறேன். சாமியும் அதுக்கு பதில் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸி, ஷேரன் எல்லாருக்கிட்டையும் சொல்லின்னு இருந்தேன், எவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறாங்கல்ல அப்படின்ட்டு. ஒவ்வொன்றா பார்த்திங்கன்னா அவ்வளோ மாடலாக கேண்டில் வைக்க ஒரு ஸ்டாண்டு, அப்புறம் இந்த பூக்கள்லாம் வந்து வைக்கிறதுக்கு அந்த ஃப்ளவர் வாஷை அப்படியே வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் திருவிருந்து, அந்த திருவருட்சாதனம்னு சொல்லுவாங்க, ஆண்டவருடைய சரீரம், ரத்தம், திராட்சை ரசமும் அதுக்கப்புறம் அப்பமும் வைக்கிறதுக்கு ஆல்ட்ரில் நடுவில் ஒரு ஸ்பேஸ் வச்சுருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இதை தான் அத்தியை வந்து வைக்கிறதுக்காக ரெண்டு டேபிள் போட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் கோயிலில் ஒரு கொடுமைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செஞ்ச மூணு பேர் அங்கே இருக்கிறாங்க. அது எப்படியோ நீங்கள் நாளைக்கு நாளன்னைக்கு பேப்பரில் நியூஸ்லலாம் பார்ப்பீங்க. அங்கே ஒரு வேறு பஞ்சாயத்து, அது அது மாதிரி தான் இருந்துச்சு. அடப்பாவீங்களா, இங்கேயும் நீங்கள் விட்டு வைக்கலையான்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதை கேட்கும் பொழுது கண்டிப்பாக அதை நாளைக்கு நாளன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரும். ஒன்று நியூஸில் இல்லை பேப்பரில் யூடியூப்பில் எதுனா போடுவாங்க. அப்போ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஷாக்காக இருந்தது, இங்கெல்லாம் கூட இப்படி நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நிறையா அவங்க சர்ச் மெம்பருங்கெலாம் வந்து அவங்க மூணு பேரை லாக் பண்ணிவிட்டு ரொம்ப திட்டின்னு இருந்தாங்க. எப்போவுமே நம்ம சேஃபாக இருக்கணும், யார் பொருளுக்கும் ஆசைப்படக்கூடாது. குறிப்பாக சாமியோட பொருளுக்கு நம்ம எந்த ஆசையும் படக்கூடாது. ஜனங்க வந்து அவங்களுடைய கஷ்டத்துலேருந்து அவங்க வறுமையில் இருந்து சாமிக்காக கொடுக்கணும் அப்படின்னு கொடுக்குறாங்க. அதை நம்ம ஒரு நாளும் அதை வந்து நம்ம கரெக்டாக ஒவ்வொரு ரூபாய்க்கு கூட கணக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கணும். ஆனால் ஒரு சில அதை தெரியாமல் அதை வெறும் காணிக்கையாக பார்க்காம காசாக பார்க்குறவங்களுக்கு இது புரியாது. அதனால் மேக்ஸிமம் இது மாதிரி சர்ச்சுங்களில், கோவில் உண்டியலில் அது மாதிரி வந்து யாருமே எந்த ஒரு தவறும் பண்ணக்கூடாது. பண்ணால் அது சாமி வந்து பல மடங்கு அதுக்கான செலவுகள் தான் நம்மளுக்கு வரும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் கூட சர்ச்செல்லாம் பார்த்திங்கன்னா, நானும் சர்ச்சில் உமன்ஸ் ஃபெலோஷிப்பில் இருக்கிறேன். சர்ச்சு காசு எனக்கு பர்சனலாக எவ்வளோ தேவைகள் இருக்கும். நூறுரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கெலாம் கஷ்டப்படுற நாள்லாம் இருக்கும். ஆனால் கரெக்டாக சர்ச்சுக்குன்னு யாருன்னா ஆயிரரூபா கொடுத்தாங்கன்னா அதை அந்த சர்ச்சுக்கு தான் அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா பண்ணது இல்லாத அந்த ஒரு ரூபாவையும் எதை வச்சு எதுனா சர்ச்சுக்கு பண்ணிடணும் அப்படி தான் நான் நினைப்பேன். இது வரைக்கும் அப்படி தான் இருக்கிறேன். அதனால் யாரையும் குறை சொல்லலை. இனி வரும் காலங்களில் யாரும் அப்படி பண்ணக்கூடாது.
அப்போ தான் ஆர்சி சர்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சிலை இருந்தது. ஏசப்பா வந்து அதான் இறந்துட்டு இருக்கிற மாதிரி. அப்புறம் ஒரு பெரிய சிலுவை வந்தது, முள்மூடி இருந்தது. எங்கள் அப்பாவுக்கு ஆர்சி சர்ச்சுனா ரொம்ப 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 பிடிக்கும். அதுவும் இல்லாத அந்த மாதம்மாலாம் ரொம்ப பிடிக்கும். அவர் அந்த அருள் நிறைந்த மரியே வாழ்க அதெல்லாம் சொல்லுவார். நானும் யோசிப்பேன், ஒரு சிஎஸ்ஐயில் ஊழியராக இருக்கிறாரு இவருனா மாதம்மாவை அவ்வளோ, மாதம்மா ரொம்ப பரிசுத்தமானவங்க, ஏசப்பாவை பெற்றெடுத்த ஒரு தாய் அப்படின்னு தான் வந்து நம்ம சிஎஸ்ஐயில் சொல்லுவாங்க. ஆனால் ஆர்சியில் மாதம்மாவுக்கு ரொம்ப, எங்கள் அப்பா கூட எனக்கு குழந்தை இல்லாத போது எங்கள் அண்ணன் எங்கள் தம்பி வந்து செருப்பே போடாமல் வேளாங்கண்ணி வரைக்கும் நடந்து போயிட்டு வந்தான், அடையார் பெசன்ட் நகர் வரைக்கும். எங்கள் அப்பாவும் நிறைய டைம் மாதாம்மா கிட்ட வந்து ப்ரேயர்லாம் பண்ணிட்டு வந்தம்மா, இந்த எண்ணெய் குடி அதெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களாம் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த அண்ணாலாம் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆட பிளான் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நான் சொன்னேன், டான்ஸ்லாம் அங்கேயே ஆடிட்டாங்க பிரதர், இங்கே சர்ச்சு காம்பவுண்டில் டான்ஸ்லாம் ஆடாதீங்க, ஏற்கனவே உள்ளே வேறு பிரச்சனை போயின்னு இருக்கு போல், போலீஸ்லாம் வந்துக்கிறாங்க அப்படின்னு. அதனால் அவங்க டான்ஸ்லாம் ஆடலை. அதுக்கப்புறம் சுற்றி கிந்தி பார்த்தா எல்லாமே நம்ம சொந்தக்காரங்க தான். அம்மா தயாண்ணா பொண்ணா நீ அப்படின்னு கேட்டார் கடைசியாக ஒரு வார்த்தை. ஆமாம் அங்கிள் அப்படி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் டெத்து வந்து வந்துடுச்சு. அத்தை வந்து இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எத்தனை நாள் சண்டே வானா ஐயோ டைம் ஆயிடுச்சு கோயிலுக்கு போகணுமேனு குளிச்சுட்டு ஈர தலையோட பூ வச்சுக்கின்னு அந்த பைபிள் எடுத்துக்கின்னு செருப்பு போட்டுக்கின்னு ஒன்று புள்ள கூட இல்லை நடந்து, அவங்க இதே சர்ச்சுன்றதுனால நடந்து தான் வரணும், பக்கத்தில் தான் வீடு. அதனால் ஐயோ டைம் ஆயிடுச்சேன்னு நடந்து ஓடி வந்த கால்கள் இன்றைக்கி செயலிழந்து இருக்குது. ஐயோ டைம் ஆயிடுச்சே அப்படின்னு படபடன்னு அடித்த இதயம் வந்து இன்றைக்கி இதயமே வந்து நின்று போச்சு. அதுக்கப்புறம் மூச்சு வாங்க நடந்து வந்திருப்பாங்க, இன்றைக்கி அந்த மூச்சே கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க குறைகள் எல்லாத்தையும் சாமிக்கிட்ட ஒரு ஒரு நாளும் அழுது சொல்லியிருப்பாங்க. என் பொண்ணுங்க நல்லா இருக்கணும்னு வேண்டியிருப்பாங்க. என் கணவர் எனக்கு என் கூட இல்லை சாமி நீங்கள் இருங்க அப்படின்னு வேண்டியிருப்பாங்க. என் பேர பிள்ளைங்க எல்லாரையும் பார்த்துக்கோங்க. அதுவும் குறிப்பாக வந்து எங்கள் நாத்தனார் பசங்க, சின்ன சின்ன பசங்க தான், ஃப்ளாரா மகிழன், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அழுதாங்க. ச டெத்தில் இருக்கிற எல்லாருமே அவ்வளோ ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க ஆயா மேலே அவ்வளோ பாசமாக இருந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே அழுதாங்க. மகேஷ் அண்ணன் பையனும் அழுதான். அது மாதிரி வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் அத்தை இந்த சர்ச்சுக்கெலாம் வரும்போது எவ்வளோ வேண்டுதலை சாமிக்கிட்ட வச்சுருப்பாங்க, மாதாம்மா கிட்ட வச்சுருப்பாங்க. வேண்டுதல் வச்சு அது நிறைவேறி இருக்கும். நிறைவேற்றி அவங்க அதுக்கான பொருத்தனைகளை செலுத்தியிருப்பாங்க. ஒரு தனி எங்கள் மாமா வந்து இறந்து ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகுது.
ஆனால் இந்த கேப்லேயே மூணு பள்ளி மூணு பிள்ளைங்களுக்கும் ஒரு பையன் ரெண்டு பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சு எல்லாருக்கும் சீமந்தம், முதல் பிறந்த நாள் எல்லாத்தையுமே முடிச்சுட்டாங்க அவங்களுடைய சைடில். ஆனால் இன்றைக்கி என்ன தான் நம்மளுக்கு எல்லாரும் இருந்தாலும் அம்மா அப்பா இல்லை அப்படின்னும் போது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். அது எல்லாருக்கும் உணர முடியும். ரொம்ப அழுதாங்க எங்கள் நாத்தனாருங்க பிரமிளாவும் எப்சியும். எங்களுக்கு அண்ணி அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லைன்ட்டு எதிர்பார்க்கவே இல்லை. நேற்று ஆறு மணிக்கு தான் இந்த நியூஸ் தெரியும். நல்லா இருந்தவங்க தான், பிபி அதிகமாகிட்டு அப்படியே அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஃபிக்ஸு வந்து அப்படியே மயங்கி எந்த கான்ஷியஸை இழந்தவங்க தான் மறுபடியும் அவங்க வீட்டுக்கு வரவே இல்லை. இப்போ வந்து அவங்க நடந்து எந்த சேரில் உட்காரலாம், எங்கே காலியாக இருக்குதுன்னு பார்த்துன்னு வந்திருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்களால நடந்து உள்ளே வரவே முடியவே இல்லை. எல்லோரும் தூக்கின்னு வந்து வைக்கிற அவ்வளோதான் மனித வாழ்க்கை. அப்படி தான் எனக்கு தோணுச்சு. கண்ணை மூடிட்டா ஒன்றுமே கிடையாது. ஆனால் நம்ம வந்து உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த சர்ச்சுங்களில் நம்ம பண்ணுற அமக்களத்துக்கு அளவே கிடையாது. தயவு செய்து நான் யாரையும் சொல்லலை, என்ன சொல்கிறேன், என்னுடைய நிறை குறைகளை நான் சொல்கிறேன். அப்போல்லாம் இதான் தோணுச்சு, ஒன்றுமே இல்லை இல்லை அவ்வளோதான் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு இல்லை. இன்றைக்கி இவங்களுக்கு ஏற்பட்ட நிலமை தான் நாளைக்கு எனக்கு, இதை பார்க்குற நமக்கு எல்லாருக்குமே அப்படி தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இன்றைக்கி வந்து நான் லீவ் போட்டு முழுக்க முழுக்க அத்தை கூடவே வந்து டெத்து ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு இன்றைக்கி தான் தமிழ் எக்ஸாம். அந்த குழந்தைங்க ரொம்ப குட்டி குழந்தைங்கள்ல, அதனால் கண்டிப்பாக என்னை தேடுவாங்க. அவங்க எழுதுகிற லைஃப்லேயே எழுதுகிற ஃபஸ்ட் எக்ஸாம். அதனால் பத்து மணிக்கு போயிட்டு ஷார்ப்பாக பன்னெண்டு முப்பதுக்கெலாம் வெளியே வந்துட்டேன். சார் சொன்னாருமா, வேறு யாருன்னா மேடம் வேறு யாருன்னா இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக லீவே போட்டிருப்பாங்க. ஆனால் குழந்தைங்களுக்காக நீங்கள் வந்தது ரொம்ப சூப்பர் மேடம், பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை அனுப்பிச்சாரு ஹெச்எம் சாரு. இந்த ஒரு அண்ணா வந்து சூப்பராக பாட்டு பாடி ஃபாதருங்கெலாம் வந்து நான் நடத்துனதை பார்த்தது கிடையாது. எனக்கு ஒரு புதுமையான அனுபவமாக இருந்துச்சு இந்த வழிபாட்டில் கலந்துக்கிறது. அவங்க வந்து டெத்தை வச்சுட்டு திருவிருந்து கொடுத்தாங்க. திருவிருந்து குடும்பத்தை சேர்ந்தவங்க, ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் உள்ளவர்கள் மட்டும் வரவும் சொன்னாங்க. அதனால் நாங்களாம் போகல, உட்காந்துன்னு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு மெசேஜ் கொடுத்தாரு. எங்கள் அத்தையை பற்றி பேசினாங்க. அதை அவங்களுடைய கடைசி ஆசை, அதான் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி மனுஷனுக்கு மொத்தம் மூ ஒரு பெண்ணாக இருந்தால் மூணு வீடு, பிறந்த வீடு ஒன்று, புகுந்த வீடு ஒன்று, கடவுளுடைய வீடு மூணாவது. அந்த இடத்துல தான் நம்மளுக்கு எந்த துயரமோ துக்கமோ எதுவும் இருக்காது. இந்த ரெண்டு வீட்டில் கூட நிறைய பிரச்சனைகள் இருக்கும், இன்பமும் துன்பமும் கலந்து இருக்கும். ஆனால் சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்குறவங்க, நம்ம கண்ணீரெல்லாம் துடைக்கிறவர், நம்மளை பற்றி முழுமையாக புரிஞ்சுக்கிறவர், நம்ம அழுதா பயந்தா எதுக்கு அழுறோம், ஏன் பயப்படுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கின்னு நமக்கு சொல்யூஷன் கொடுக்குற, பிரச்சனையை தீர்க்கிற ஒரே ஒரு மனிதர், மனிதரையும் தாண்டி மா மனிதர் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அதை நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எந்த இடத்துலையும் நான் கண்டிப்பாக தைரியமாக சொல்லுவேன். அதனால் சாமியை அவங்க வந்து எவ்வளோ கண்ணீர் இந்த உலகத்தில் பாடு எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் அவருடைய மடியில் போய் இளைப்பாற போகிறாங்க எங்கள் அத்தை அப்படின்ற ஒரே விசுவாசத்தோடு அவங்கள விதைக்கிறோம். இதான் எங்கள் அத்தையோட ரெண்டாவது பொண்ணு. பெரிய பொண்ணு வந்து சிஎஸ்சியில் கல்யாணம் பண்ணதுனால அவங்க போய் எடுக்கலை, மகனும் வந்து எடுக்கலை. கடைசியாக எங்கள் அத்தை இந்த சர்ச்சுக்கு இனிமேல் வரமாட்டாங்க, ஆனால் சாமிக்கிட்டேயே அவங்க போயிட்டாங்க, அவருடைய மடியில் தாளாட்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப நல்லவங்க, யாரையுமே வந்து கஷ்டப்படுத்தாமல் எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற. வீட்டில் வந்து ஒவ்வொரு பெரியவங்களாக நம்மளை விட்டுட்டு போகும்போது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு நல்லது கெட்டது எதுவுமே சொல்கிறதுக்கு, எதுவுமே செய்கிறதுக்கு இவங்களாம் யாருமே இல்லையே அப்படின்ட்டு. எங்கள் அத்தைலாம் வந்து இவங்க வந்து எங்கள் மாமியாருக்கு சொந்த ஓரவத்தி. எங்கள் அத்தையும் அவங்களும் நின்று கூட சண்டைலாம் போட்டுக்க மாட்டாங்களாம். அடிக்கடி சொல்லுவாங்க, நானும் எங்கள் ஓரவத்தியும் அக்கான்னு கூட என்னை சத்தமாக கூட பேச மாட்டான் அப்படின்ட்டு ரொம்ப பாசமாக இருப்பாங்களாம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு, குளிச்சுட்டு இருக்கிற வேலையை பார்க்குறோம். Thank you.